இப்போ பல இளைஞர்களுடைய கனவு கன்னியா வலம் வந்து கொண்டிருக்கிற இந்த இஷாரா செவ்வந்தி இவ யாரு, என்ன கேஸ்ல சம்பந்தப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கா என்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த கொலை கேஸ்ல இவங்க சம்பந்தப்பட்டதற்கான காரணம் என்ன, எதற்காக இந்த வேலையை செய்தார், பணத்திற்காக வேற ஏதேனும் ஒன்றுக்காக ஆசைப்பட்டு இந்த கொலை வழக்கில் தொடர்பட்டிருக்காவா அப்படி என்று பார்த்தால் அப்படியும் இல்லை. அப்ப இதற்கான காரணம் என்ன, வாங்க விரிவா பார்க்கலாம். அதுக்கு முதல் இந்த இஷாரா செவ்வந்தி சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவில் சோசியல் மீடியாவில் ஒருத்தன் கொமெண்ட் பண்ணிருக்கான். அது என்னன்னு பாருங்க. குறிஞ்சி மலரும் இந்த செவ்வந்தி மலரும் இலங்கையில ஒரே நேரத்தில் மலர்ந்திருக்கிறதாம். அநியாயம் பண்றீங்கடா டேய். சரி, இந்த இஷாரா செவ்வந்தி யார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனா இவங்க இந்த கொலைகேஸ்ல சம்பந்தப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படி என்று பார்த்தால் பெரிதாக ஒரு காரணமும் இல்லை. இவங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இவங்க சஞ்சீவையை கொல்றதுக்கான அந்த துப்பாக்கியை ஒரு புக்ல செட் பண்ணி கொண்டு போனது இவங்க தான். அதற்கு எந்த பணமும் வாங்கவில்லை. கஹல்பத்ர பத்மையோட பிளான்ல தான் இதை செஞ்சிருக்காங்க. அவரோட இந்த இஷாரா செவ்வந்திக்கு இருக்கிற ஒரு தொடர்புல தான் இந்த சம்பவம் நடக்குது. இதற்கு எந்த பணமும் இஷாரா செவ்வந்தி அவர்கள் வாங்கவில்லை. அப்படி என்றால் என்ன காரணத்திற்காக இதை செய்திருக்கிறார்கள்? இந்த கொலையை செஞ்ச சுட்டுட்டு தப்பி ஓடின அந்த இளைஞனுக்கும் 28 வயசு, இஷாரா செவ்வந்திக்கும் 26 வயசு. இந்த வழக்குல சம்பந்தப்பட்டதாக அரெஸ்ட் பண்ணப்படுற நிறைய பேர் வாலிபர்களாகத்தான் இருக்காங்க. அப்படி என்றால் இதற்கு பின்னணியில் என்ன காரணம் இருக்கிறது? எதுவும் இல்லை. பாதாள உலக கும்பலோட தலைவர் இருக்கார் இல்லையா, இந்த செவ்வந்திக்கும் பாதாள உலக கோஷ்டியா தலைவரான கஹல்பத்ர பெத்மைக்கும் இடையிலான தொடர்பு தான் காரணம். அவங்களுக்கு இடையில வேற எந்த கொடுக்கல் வாங்கலோ பணம் கொடுக்கல் வாங்கலோ இருக்கவில்லை. ஒரு 26 வயது பெண்ணுக்கு ஒரு பாதாள உலக கோஷ்டி தலைவனோட தொடர்பு ஏற்படுது அப்படி என்றால் இதற்கு பின்னணி என்ன? இந்த கொலை கேஸ்ல சம்பந்தப்படுறவங்க எல்லாம் இளைஞர்கள் அப்படி என்றால் அதற்கான காரணம் என்ன? எந்த காரணமும் இல்லை. உண்மையாகவே எல்லாருமே போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்காங்க. சஞ்சீவையை சுட்டுட்டு ஓடின இளைஞனுக்கும் 28 வயசு தான். அவருடைய தூண்டுதலால் தான் இஷாரா செவ்வந்தி இதுல தொடர்பட்டாங்களா என்று ஆரம்பத்தில் ஒரு சந்தேகம் இருந்தாலும் இப்போ அது நிரூபணமாயிருக்கு. அப்படி இல்லை, இஷாரா செவ்வந்திட பிளான் தான் இது. போன வருஷம் நவம்பர் மாசத்துல இருந்து அந்த இளைஞனோட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி அவருக்கு போதை வஸ்து சப்ளை பண்ணி அவரை போதைக்கு அடிமையாக்கினார். எதுக்காக சொன்னா, இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்றதுக்காக அவரை போதைக்கு அடிமையாக்கி பிறகு இந்த வேலையை செய்யறதுக்கு அவரை தூண்டிருக்காங்க இந்த இஷாரா செவ்வந்தி. அப்போ ஓவராலா இதுக்கு இடையில இருக்கிற தொடர்பு என்னன்னு பார்த்தா, இந்த கொலைகேசுக்கும் இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் இடையிலான தொடர்பு என்னென்றா போதை வஸ்து பாவனை தான். இந்த போதை வஸ்து பாவனைக்கு அடிமையான இளைஞர்களும் யுவதியும் தான் இவர்கள். இந்த போதை வஸ்துக்கு அடிமையானதுக்கு பிறகு இவ்வளவு பெரிய குற்றங்களையும் செயல்களையும் செய்வதற்கு இவர்களுக்கு தைரியம் வந்திருக்கின்றது. சரி, எப்படி இருந்தாலும் இவர்களுடைய வயது இளம் வயதாக இருந்தாலும் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்கிற அடிப்படையில தான் இவங்களுக்கு தண்டனையும் வழங்கப்படும். இனிவரும் இளைஞர் சமுதாயமாவது இந்த போதை வஸ்து பாவனையில் தொடர்புறாமல் இருப்பதுதான் சால சிறந்தது. அதோட இந்த இஷாரா செவ்வந்தியை சிங்கம் சூர்யா ஸ்டைல்ல நேபாளுக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்த அந்த போலீஸ் உத்தியோகத்தர் உண்மையிலேயே மாஸ் தான். அவருக்கு ஒரு செல்யூட். சரி, இந்த கேஸ்ல இன்னும் மேலதிகமா என்னென்ன தகவல்கள் வெளிவரும் என்பதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அப்டேட்ஸை நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளவு தூரம் பார்த்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.